கண்ணெதிரே தோன்றினாள்.
மம்மி, என்கிட்ட தனியா பேசணும்னு சொல்லிட்டு நீங்க இப்படி ஃபைலே பார்த்துட்டு இருக்கீங்க?
ம் அனிதா, இது எல்லாமே கம்பெனியோட டெண்டர் பிரைஸ் லிஸ்ட்.
ம்
என்னென்ன மாதிரி கோட் பண்ணலான்னு பிளான் பண்ணி வச்சிருக்கேன். அந்த ஃபைல் தான் இது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கடந்த பத்து வருஷமா நம்ம கம்பெனி தான் இந்த டெண்டரை எடுத்திருக்கு. பொதுவா நான் டெண்டர் விஷயத்தை பத்தி யார்கிட்டயும் டிஸ்கஸ் பண்ண மாட்டேன். ஆனா இந்த முறை உன்கிட்ட பொறுப்பை கொடுத்திருக்கிறதுனால இத உன்கிட்ட சொல்றேன்.
மம்மி, நீங்க எந்த கவலையும் பட வேண்டாம். கம்பெனிக்குள்ள நான் தான் வந்துட்டேன்ல, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
இத சொல்றதுக்கு நல்லாதான் இருக்கும் அனிதா. ஆனா இறங்கி பார்த்தாதான் தெரியும் இதுல இருக்கிற சிக்கல் என்னன்னு. டெண்டர் எடுக்கும்போது டெண்டர் விலைய நாம ரொம்ப சரியா கோட் பண்ணணும். மத்த கம்பெனிஸை விட ரொம்ப கம்மியா கோட் பண்ணணும். அதே சமயத்துல நாம கோட் பண்ற அந்த அமௌண்ட் நமக்கு லாபகரமாவும் இருக்கணும். புரியுதா? சோ இத நீ தனி ஒருத்தியா டீல் பண்ண முடியாது. ஏன்னா உனக்கு அந்த அளவுக்கு கம்பெனி விஷயத்துல எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. நீ ஒன்னு பண்ணு, உன் கூட சிவாவையும் சேர்த்துக்க. அவன் கூட டிஸ்கஸ் பண்ணி நம்ம கம்பெனியோட டெண்டர் விஷயத்த பத்தி நல்லா கேட்டு தெரிஞ்சுக்க. அதுக்கப்புறம் அவன் சொல்ற அமௌண்ட் என்னங்கறத நோட் பண்ணு.
அப்போ என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா மம்மி?
உன்னை நம்பாம நான் இதை சொல்லல அனிதா. அதே நேரத்துல இந்த மாதிரி சிச்சுவேஷன்ல ஒரு நம்பிக்கையான அனுபவம் உள்ள ஒருத்தரை உன் கூட வச்சுக்கன்னு தான் சொல்றேன். அதே சமயம் நீ என் பொண்ணுங்கிறத ஒரு அட்வான்டேஜா எடுத்துக்க கூடாது. கம்பெனி விஷயம்னு வந்துட்டா நாம எவ்வளவு தூரம் சரியா இருக்கோங்கிறது தான் முக்கியம். ஏன்னா கம்பெனி விஷயங்கிறது அம்மா பொண்ணோட நிக்கிற விஷயம் இல்ல. ஆல் ஓவர் கண்ட்ரியே நம்மள கூர்ந்து பாப்பாங்க.
ஹா, என்னை நம்பி நீங்க இவ்ளோ பெரிய பொறுப்பு கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பா நீங்க ரொம்ப ப்ரௌடா ஃபீல் பண்ற அளவுக்கு நான் நடந்துப்பேன் மம்மி.
ம்,
இந்த ப்ராஜெக்டை நல்லபடியா முடிச்சு காட்டுவேன் மம்மி.
ரொம்ப சந்தோஷம் அனிதா. கண்டிப்பா நீ இத நல்லபடியா முடிக்கணும். அதத்தான் நானும் ஆசைப்படுறேன்.
ம்,
சோ மத்த விஷயம் மாதிரி இதை ரொம்ப அசால்ட்டா எடுத்துக்காத, கவனமா இருக்கணும். நீ சரியா செய்வன்னு நான் நம்புறேன். அதனாலதான் சொல்றேன், நீ முதல்ல சிவாவை போய் பாரு. அவன்கிட்ட பேசி இந்த டெண்டருக்கு எவ்வளவு அமௌண்ட் கோட் பண்ணலாம் அப்படிங்கறத கேட்டு தெரிஞ்சுக்க. ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி ஒரு அமௌண்ட்டை கோட் பண்ணிட்டு என்கிட்ட எடுத்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட எல்லா டீட்டெயில்ஸையும் தரேன்.
Okay mummy.
ஆனா ஒண்ணு,
என்ன மம்மி?
இது நம்ம கம்பெனியோட கௌரவ பிரச்சனை, ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால அதிகப்படியா கவனமாவும் கான்சியஸாவும் இருக்கணும்.
இந்த டெண்டரை பத்தி நீ யார்கிட்டயும் பேசக்கூடாது. யார நம்பியும் எந்த விஷயத்தையும் சொல்லக்கூடாது. கம்பெனிக்கு மூலதனங்கிறது பணம் மட்டும் இல்ல, கம்பெனி பத்தின விஷயங்களை ரகசியமா வச்சுக்கிறதும் தான். இத பாரு அனிதா, இந்த விஷயத்துல நீ ரொம்ப கவனமா தான் காய் நகர்த்தணும். இந்த முறை டெண்டர் எடுக்கிற விஷயத்துல ஹெவி காம்படிஷன் இருக்குன்னு சொல்றாங்க. நம்மள எடுக்க விடாம பண்றதுக்கு நிறைய பேர் வேலை பண்றாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். ஜாக்கிரதையாரு.
மம்மி, இதெல்லாமே உங்களுக்கு எப்படி தெரியும்?
இதெல்லாம் தெரியாம ருத்ரா குரூப் ஆஃப் கம்பெனிஸ் நான் இத்தனை வருஷமா எப்படி நடத்திருக்க முடியும் சொல்லு? கம்பெனி நடத்துறதுன்னா சும்மாவா? இங்க பெரிய ரேஸே நடக்கும். நம்மள முந்தி போறதை விட நம்மள பின்னுக்கு தள்ளதான் நிறைய பேர் பாப்பாங்க. அது எல்லாத்தையும் பார்த்து சமாளிச்சு இன்னைக்கு வரைக்கும் இந்த கம்பெனி ரன் ஆயிட்டு இருக்கு. அதை தெரிஞ்சுக்க. இதெல்லாம் நீயும் போக போக புரிஞ்சுக்குவ.
ம்
சரி, நீ போய் உடனே சிவாவை பாரு. கம்பெனி விஷயத்துல சிவா ஒவ்வொன்னத்தையும் ரொம்ப பெர்ஃபெக்டா பண்ணுவான். எனக்கு அப்புறம் நான் சிவாவை தான் நம்புறேன்.
சரி மம்மி, இதை நீங்க நம்ம வீட்லயே பேசிருக்கலாம்ல.
இல்ல அனிதா, சில விஷயங்களை சீக்கிரட்டா மெயின்டைன் பண்ணணும்னா இந்த மாதிரி தான் செய்யணும். பாத்துக்கோ அனிதா.
ம் ஓகே மம்மி, நான் பாத்துக்கிறேன்.
ம்.
ம் நிர்மலா,
ஐயோ பாத்து.
இன்னைக்கு தேவையான காய்கறி எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். மத்தியானம் எல்லாருக்கும் சாப்பாடு ரெடி பண்ணிடு. ருத்ராமாவுக்கு சிறுகீரைன்னா ரொம்ப பிடிக்கும், அதுவும் சேர்த்து வச்சிரு.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்க்கா. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. நீங்க காலேஜ் சீட் வாங்கணுன்ற விஷயமா போகணும்னு சொல்லிட்டு இருந்தீங்க, இன்னும் கிளம்பலையா?
போகணும் நிர்மலா, அதுக்கு முன்னாடி எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. முதல்ல பக்கத்துல இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டுக்கு போய் இந்த மாசத்துக்கான மளிகை ஜாமான் லிஸ்ட்டை கொடுக்கணும். இப்ப கொடுத்துட்டு போனாதான் அவங்க சாயந்தரம் டெலிவரி கொடுப்பாங்க. அதனாலதான் நாங்க போய் லிஸ்ட்டை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, அதையும் முடிச்சுட்டு தான் நான் காலேஜுக்கு போகணும்.
சரிக்கா, நான் பாத்துக்கிறேன். நீங்க பத்திரமா போயிட்டு வாங்க. உங்க வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு பொறுமையா வாங்க. லேட் ஆனாலும் பரவாயில்ல, ஈவினிங் வீட்டு வேலையை கூட நானே பாத்துக்கிறேன்.
ரொம்ப thanks Nirmala, நீ பாத்துக்கோ, நான் போயிட்டு வரேன்.
ம் சரிங்கக்கா.
ம் போயிட்டு வரேன்.
சரி.
சிவா சார் சொன்ன அவர் ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு நம்ம போகலாமா? ச்சே வேண்டாம், நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருப்போம். இப்படிதான் ஒவ்வொன்னா சொல்றாரு. அவர் பேச்ச கேட்டு போய் அங்க அவமானப்பட்டு நிக்க வேண்டியதா இருக்கு. அண்ணே நிறுத்துங்க.
என் ஃப்ரெண்டு ஒருத்தன் அவன் கல்யாணத்துக்கு இன்வைட் பண்ணியிருக்கான். அவன் நம்ம ரெண்டு பேரையும் ஜோடியாக வர சொல்லியிருக்கான். நீ வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
மேடம், ஆழ்வார்பேட்டை தானே போகணும்? என்ன மேடம் யோசிக்கிறீங்க?
ஐயோ சாரிண்ணே, ஆழ்வார்பேட்டை போகல, பெசன்ட் நகர் போகணும்.
மேடம், புக்கிங் ஆழ்வார்பேட்டை போட்டிருக்கீங்க, இப்போ பெசன்ட் நகர் போகணும்னு சொல்கிறீங்க.
சாரிண்ணே, ஏதோ ஒரு ஞாபகத்துல தப்பா புக் பண்ணிட்டேன்.
இப்பயாச்சும் தெளிவாக இருக்கீங்களா? கண்டிப்பாக பெசன்ட் நகர் தான் போகணுமா?
ஆமாண்ணே, கண்டிப்பா பெசன்ட் நகர் தான் போகணும்.
Okay madam.
என்னமோ தெரியல, மனசு கேட்கவே மாட்டேங்குது. சிவா சார் ஒரு விஷயத்த கேட்டுட்டாருன்னா இல்லைன்னு சொல்றதுக்கே மனசு வர மாட்டேங்குது. அதுவும் இல்லாம ஒரு நல்ல விஷயத்துக்காக கூப்பிடுறாரு. நாம இதை மறுக்க வேண்டாம். இந்த ஒரு முறை மட்டும் போயிட்டு வந்துருவோம். எப்படியாவது இந்த கல்யாணத்தை அட்டன் பண்ணிட்டு வந்துருவோம்.
மிஸ்டர் சிவா, கல்யாணத்துக்கு நான் எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு, கரெக்ட் தானே?
ஆ ஆமாம் சார்.
அப்போது நம்ம ஃபார்மாலிட்டிஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ம்
உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணிக்க மனப்பூர்வமாக சம்மதமா?
சம்மதம் சார்.
சம்மதம் சார்.
ம்,
மகேஷ், இவ்வளோ எதிர்ப்பையும் மீறி உங்கள் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ண போறீங்க. இந்த வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்டா.
சிவா, உன் லவ் எப்படி கை குடிச்சோ, உன் லவ் எப்படி அத்தனை பேருக்கு முன்னாடி சக்சஸ் ஆச்சோ, அந்த மாதிரி எங்க வாழ்க்கையும் சூப்பரா இருக்கணும்டா. அதனால தான் இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்க உங்களை கூப்பிட்டேன்.
டைம் ஆயிடுச்சு. ரெண்டு பேரோட விட்னஸ் ரெடியாக இருக்காங்களா?
சிவா, உன் ஒய்ஃபை கூப்பிட்டு வரேன்னு சொன்ன. அவங்க வந்தாதான் பொண்ணு சைடு விட்னஸ் கையெழுத்து போட முடியும். என்னாச்சுடா?
அது அவ வரேன் தான் சொன்னா மகேஷ். நேற்றுக்கே அவகிட்ட எல்லாத்தையும் டீட்டெயிலாக சொல்லிட்டேன்.
நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா வந்திருக்கலாம்ல, அவங்கள மட்டும் ஏன் விட்டு வந்தீங்க?
இல்லைம்மா, அவளுக்கு கொஞ்சம் வேலை இருந்தது, அதான் நான் முன்னாடியே கிளம்பி வந்துட்டேன். உங்கள் கல்யாணத்துக்கு லேட் ஆகிடக்கூடாதுல்ல. அவளும் வரேன் தான் சொல்லியிருக்கா.
ம்,
டேய் சிவா, டைம் ஆச்சுடா. சிஸ்டருக்கு ஃபோன் பண்ணி பாரு.
எப்படியும் சக்தி வரப்போகிறதில்ல. நேற்று ராத்திரி நான் சொன்னப்ப சக்தி கோவமாக வர முடியாதுன்னு சொல்லிட்டா. இப்போ இவன் வேற என்னை கேட்டுக்கிட்டே இருக்கான். என்ன சமாளிக்கிறது? ஃபோனை எடுத்துக்கிட்டு பேசாமல் கூப்பிடுற மாதிரி போவோம், அப்புறம் வரலன்னு சமாளிச்சிருவோம். மகேஷ், ஒரு டூ மினிட்ஸில் வந்துடுறேன், நீ வெயிட் பண்ணு. ம்,
சரி.
என்ன பண்ணுறது? சக்தி எப்படியும் வரமாட்டா. கால் பண்ணுறேன்னு வேற வெளியே வந்திருக்கோம். வரலன்னு தெரிஞ்சதுன்னா இவன் தப்பா நினப்பான். என்ன பண்ணுறது?
என்னாச்சுன்னா என்ன அவங்க வரலையா? ஏதாவது பிரச்சனையா?
இல்லை இல்லைம்மா, அது வந்து இப்போ தான் சக்திகிட்ட நான் பேசினேன். திடீர்னு வீட்டில் ஒரு பிரச்சனையா, அதான் கிளம்புறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால.